வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஜே பார்வதி சாண்ட்ரா மேலே செம காண்டாகிறாங்க. எதுக்காக அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வாரம் ஸ்கூல் டாஸ்க் அப்படின்றப்ப சாண்ட்ரா ஸ்டூடெண்ட்டாகவும் விஜே பார்வதி வந்து பார்த்திங்க அப்படின்னா வார்டன் வசந்தி அக்கா அப்படின்ற மாதிரி எல்லாரும் கூப்பிட்றாங்க. ஸோ அவங்க அந்த கேரக்டர்லேயும் வந்து இருக்காங்க. ஸோ அப்போ வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சாண்ட்ரா வந்து ஸ்கூல்லேருந்து கிளாஸ்லேருந்து வெளியே வராங்க. வெளியே வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் ஏரியாவுக்கு வராங்க. அந்த இடத்துல வசந்தி அக்கா இருக்காங்க, விஜே பார்வதி. ஸோ அவங்கள வந்து ஆன்ட்டி அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே லைக் விஜய் பார்வதிக்கு வந்து கொஞ்சம் அஃபண்ட் ஆகுது வசந்தி ஆண்டி அப்படின்ற மாதிரி சொன்னோடனே. பட் அவங்க வந்து விளையாட்டாக தான் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி சொல்லாதீங்க, இந்த மாதிரி சொன்னீங்கன்னா கன்ஃபெஷன் ரூம் கூப்பிட்டு போய் பேச வேண்டியது இருக்கும் அப்படின்ற மாதிரி இனிஷியலாக காண்டாகாமல் சட்டிலாக தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா விஜய் பார்வதி வந்து சொல்லியிருப்பாங்க. உடனே திரும்பவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேணுன்ட்டே சாண்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா வசந்தி ஆண்டி எப்படி கூப்பிடணும் அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு எல்லாரும் வசந்தி அக்கான்னு தான் கூப்பிட்றாங்க, நீங்களும் அந்த மாதிரி கூப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மறுபடியும் வசந்தி ஆண்டி அப்படின்வாங்க. செம டென்ஷன் ஆயிடுறாங்க விஜய் பார்வதி. ஆண்டின்னு கூப்பிடாதீங்க, என்ன வெளி உலகத்தில் ஆண்டின்னு சொல்லி நிறைய கலாய்ச்சிருக்காங்க, அது எனக்கு வந்து பிடிக்கலை. ஸோ எஃப்ஜேவும் வந்து அதை சொன்னப்போ நான் வந்து எஃப்ஜே மேலேயும் வந்து கோவப்பட்டேன். ஸோ யாராக இருந்தாலும் அந்த இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, கலாய்ங்க, கலாய்க்க வேணான்னு சொல்லலை, ஆனால் அதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது, நீங்கள் அதை மீறி போகிறீங்க, கொஞ்சம் பார்த்து வார்த்தையை விடுங்க. எல்லாரும் வசந்தி அக்கான்னு கூப்பிட்றாங்க, நீங்கள் வசந்தி அக்கானே கூப்பிடுங்க அப்படின்ற மாதிரி விஜய் பார்வதி வந்து சொல்கிறாங்க. கேரக்டர் விட்டு வெளியே வராங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து ஓ வெளியே அந்த மாதிரி சொல்கிறாங்களா, எனக்கு தெரியாது, உண்மையிலேயே தெரிஞ்சிருந்தால் நான் சொல்லியிருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே, இனிமேல் சொல்லாதீங்க போங்க அப்படின்ற மாதிரி விஜய் பார்வதி வந்து அந்த கேரக்டர்லேருந்து வெளியே வந்து ஒரு ஃபைட்டை வந்து போடுவாங்க. அதுக்கப்புறம் சில் சில் நான் சாரி கேட்டேன், நீங்கள் எதுவும் கோவப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா வந்து சொல்லுவாங்க. நான் சில்லு தான், நீங்கள் கொஞ்சம் வார்த்தையை அளந்து பேசுங்க அப்படின்ற மாதிரி ஸ்டில் அந்த மோட்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா விஜய் பார்வதி இருப்பாங்க. ஸோ லாஸ்ட் வீக் ஒன்றா சேர்ந்து நிறைய விஷயங்களை வந்து பண்ணாங்க. And then Vijay Sethupathi sir வந்து ஒரு விஷயம் சொல்லவே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உஷாரானாங்க. இப்போ அவங்களுக்கு எதிர்த்து ஒரு விஷயத்தை வந்து விஜய் பார்வதி வந்து பண்ணுறாங்க. ஏன்னா பர்சனலாக அவங்கள வந்து கலாய்க்கிறன்ற பேரில் ஒரு லிமிட்டை தாண்டி அவங்கள கலாய்க்கிறப்ப அவங்களுக்கு வந்து செம காண்டாகுது. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு டென் டென்ஷன் ஆகுறாங்க அவங்க. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா வெளியே வந்து வெளி உலகத்துலன்னா பிக் பாஸ் விட்டு விட்டு வெளியே, ஸோ அவங்க வந்து அவங்களோட வேலையில் இருக்கும்போது ஆன்டின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்கள கிண்டல் பண்ணியிருக்காங்க போல். ஸோ அதை பற்றி தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த பர்டிகுலர் விஷயத்துலலாம் அவங்க அஃபெக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பர்டிகுலர் விஷயத்தில் சாண்ட்ரா தெரியாமல் தான் சொன்னாங்க, அதிலே காண்டாயி அவங்க வந்து திட்டிட்டு இருக்காங்க. பட் தெரிஞ்சு சொல்லியிருந்தால் திட்டிருக்கலாமோ அப்படின்ற ஒரு ஐடியா எனக்கு இருக்குது. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.